ஹாய் காய்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஷ்ஷு, அதாவது புளியோதரை தான் இன்றைக்கி கொஞ்சம் நியூ மெத்தடில் செஞ்சுருக்கேன். சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ மார்னிங் எழுந்ததுமே வெளில வந்து பார்த்தா ஒரே மழை பயங்கரமாக பெஞ்சிருந்தது. ஸோ அப்படியே பார்த்துட்டு சரி இன்றைக்கி என்னடா இது இப்படி இருக்குது, ஸ்கூல் லீவ் விடுமான்னு பார்த்தாக்கா லீவ் விடுறதுக்கு வாய்ப்பு இல்லை, சமைச்சிடலான்ட்டு டக்குன்னு கிச்சனுக்குள்ளே வந்துட்டு மலாட்டை சட்னி அரைச்சி குழி பணியாரம் ஊற்றிட்டேன். குழி பணியாரத்துக்கு இதில் எதுவுமே நான் ஊற்றல, வெறும் இட்லி மாவு தான் எடுத்து ஊற்றி வச்சுருக்கேன். அதுவே நல்லா தான் இருந்துச்சு. ஸோ வாங்க டக்குன்னு போயிட்டு புளியோதரைக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துக்கலாம். நான் இதுக்கு தேவையான அளவுக்கு புளியை எடுத்து வச்சுக்கிட்டேன், இடுக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா இது எதுக்குன்னாக்கா இங்கே பாருங்கள், இன்றைக்கி நான் வந்து மல்லி, மிளகு, சீரகம், வெந்தயம் அண்டு காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு எண்ணெயில் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை எடுத்து அந்த இடுக்கியில் போட்டு நல்லா நுணுக்கி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து மிளகாய், கடுகு, சிவப்பு மிளகாய் போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து மலாட்டையும் சேர்த்துக்கிட்டேன். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் தேவையான அளவுக்கு பெருங்காயத்தை போட்டு நல்லா கிண்டிட்டு உப்பு வந்து இருந்துச்சு, அதான் உப்பையும் போட்டுட்டு புளியை வந்து கரைச்சி வச்சுருந்தேன். ஸோ அதையுமே எடுத்து நான் அதில் ஊற்றிக்கிட்டேன். ஸோ இது வந்து நல்லா கொதித்து ஒரு பதத்துக்கு வர அளவுக்கு அதை அந்த பக்கம் விட்டுடலாம். ஏன்னா இது நல்லா பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் இடித்து வச்சுருக்கிற அந்த தூளை நான் வந்து இதில் சேர்க்கணும். ஏன்னா இதில் ஹைலைட்டே அந்த தூள் தான். அதை சேர்த்ததுக்கப்புறம் தான் செம்ம டேஸ்ட்டு கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் நான் வந்து இடித்து வச்ச தூளெல்லாம் அதில் போட்டு நல்லா ரெண்டு மிக்ஸ் பண்ணி திரும்ப ஒரு 4 கொதி விட்டேன். அது கொதி விட்டதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக ஆணுச்சு. ஆனதுக்கப்புறம் ஸோ அதில் வந்து சாப்பாட்டை வந்து நான் பாருங்கள் அழகாக எண்ணெயும் அந்த இதுவுமே பிரிஞ்சு வர அளவுக்கு நான் கொதிக்க விட்டு வச்சுருந்தேன். நல்லா இருந்தது. அப்புறம் சாப்பாடு நான் சோறு வந்து நான் ஆற வச்சுருந்தேன். அதில் போட்டு எனக்கு கொஞ்சம் ஹஸ்பண்டு சொன்னால் அதை கொஞ்சம் கிண்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவங்க கிண்டி கொடுத்தாங்க. ஸோ இது கிண்டினேன். ஸோ இதை மட்டுமே ரெடி பண்ணால் சரியாக இருக்குமா? இதுக்கு வந்து சைடிஷ் ஒன்று வேணும் இல்லையா? ஸோ ஒரு 8 முட்டை எடுத்து நான் அப்படியே வேக வச்சுட்டேன். எப்போவுமே நான் குக்கரில் தான் வேக வைப்பேன். இன்றைக்கி வந்து நான் அப்படியே அடுப்பில் வேக வச்சுட்டு இதை வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அதில் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி கலக்கி அதில் வந்து உரித்து வச்ச முட்டையை வந்து கட் பண்ணி அதிலே சேர்த்து அடுப்பில் எடுத்து வச்சிட்டேன். இது கொஞ்சம் ஒரு பதத்துக்கு வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மூடியை போட்டு வேக வச்சேன். அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு விட்டேன். திருப்பி போட்டு வெந்துருச்சு. ஸோ இது வந்து புளியோதரைக்கு செம்மையாக இருந்துச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அண்ட் உண்மையாக வீட்டில் எல்லாருமே நான் மதியமே காலி ஆகிடுச்சு. நைட்டுக்கு டிஃபன் தான் ரெடி பண்ணேன். எப்போவுமே நைட்டுக்கு சாப்பாடு இருக்கும். இன்றைக்கி சாப்பாடு இல்லை. நைட்டுக்கு வந்து நான் தோசை ஊற்றிட்டு இந்தட்டு புதினா சட்னி அப்புறம் தக்காளி சட்னி செஞ்சேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை.